வாழ்வது பல ஆண்டுகள். கண்டிப்பாக இறைவன் நமக்கு பல ஆண்டுகளை வரமாக கொடுத்திருக்கிறார். இதில் இறைவன் மீது நாட்டம் செலுத்துவது எப்போது அப்படிங்கிற கேள்வியானது எழுந்து கொண்டே இருக்கும். சிறு வயதிலே விளையாடக்கூடிய பருவம், வாலிப வயதிலே நல்லா சம்பாதிக்கக்கூடிய பருவம், அதுக்கப்புறமா குடும்பம் என்று வந்துவிட்டால் குழந்தைகளை கவனிக்க வேண்டிய பருவம், வயதான பிறகு நம்ம வாழ்க்கையவே நம்மால் வாழ முடியல அப்படிங்கிற சூழ்நிலையில் எப்படி அந்த மீதி காலத்தை கழிப்பது அப்படிங்கிற அந்த கட்டம். இப்போ இந்த க இந்த கட்டங்களில் நம்ம எந்த இடத்துல இருந்து இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்டால் ரொம்பவே ஒரு ஒரு அசௌகரியமான கேள்வியாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இப்போ நம்ம வழிபாட்டை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம். நினைக்கும் போது பல காரணிகள் நமக்கு தடைகளாக வரும். அந்த தடைகள் எல்லாம் வெளியிருந்து வருகிறதா அப்படின்னா நம் மனமே அந்த தடைகளை உருவாக்குகிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும். படிக்கின்ற வயதிலே இறைவனை பற்றிய நினைவு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோன்னா அப்போ இந்த கேளிக்கைகள், மற்ற நபர்கள் இருக்கின்ற அந்த சமூகத்தில் எப்படி வந்துட்டு கலந்திருக்கிறார்கள், அந்த பையன் ஓடி விளையாடுறான், அந்த பையன் சினிமாவுக்கு போகிறான், அந்த பொண்ணு அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க, நம்ம மட்டும் இப்படி இருக்கமே அப்படின்னு மனது சில நேரத்தில் சொல்ல ஆரம்பிக்கிறது. காரணமாக அவ்வழிபாட்டிலிருந்து சிறிது விலகி விடுவோம். ஆனால் அந்த மனதிற்கு தெரியாது எது உண்மையான ஆனந்தத்தை கொடுக்க போகின்றது என்பது. அது உணராது அந்த மனமானது என்ன செய்து விடுகிறது என்றால் இவ்வாறாக மனதை குழப்பி விட்டு விடுகிறது. சரி, அது வாலிப பருவம் தாண்டினோம், படிப்பெல்லாம் முடிஞ்சிச்சு, வேலைக்கு போனானாச்சு நிம்மதியாக இருப்போம், இறைவனை வழிபடலாம்னா வேலையில் பல பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளை நம்ம சமாளிக்கிறதுக்கே நேரம் போதுமானதாக இருக்கும். அதுக்கு இடையில கிடைக்கிற பத்து நிமிஷத்தில் ஆசுவாசப்படுத்திக்கணும்னு நினைப்பமே தவிர இறைவனை பற்றிய எண்ணம் பெரும்பாலுமான நபர்களுக்கு வருவதில்லை. ஒரு வெற்றி வந்தாலும் சரி, ஒரு தோல்வி வந்தாலும் சரி, மனநிலை எப்படி இருக்கும் என்றால் வெற்றி வந்தால் என்னால் வந்தது என்ற மனநிலையில் மனிதர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள். தோல்வி வந்தால் இதற்கு இறைவன் தான் காரணம், அவர் என்னை இப்படி பாடாக படுத்தி விட்டாரே அப்படிங்கிற எண்ணத்திற்கு போய்விடுகிறார்கள். குறைந்தபட்சம் அப்போவாவது இறைவனை நினைக்கிறார்களே என்று பெருமைப்பட்டு கொள்ள வேண்டியதுதான். ஏன்னா எந்த இடத்துலையும் பழிபாவத்தை மட்டும் நம்ம ஏற்றுக்கிறது இல்லை, மாறா கிடைக்கின்ற வெற்றியாகவும் தனது முயற்சிக்கு கிடைத்தது அப்படிங்கிறத மனதானது ஏற்றுக்கொள்ளும். இந்த பிரபஞ்சத்தில் அல்லது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த செயலுக்குமே நம் காரணம் இல்லைன்னு எப்போ ஒரு மனிதனுக்கு தெரிய வருகிறதோ அப்போதுதான் அவனுக்கு ஞானமானது பிறக்கிறது.
இந்த ஞான வழியிலே போக வேண்டும் என்றால் கண்டிப்பாக சிறு வயது முதலே இறைவன் மீது நாட்டத்தை செலுத்த ஆரம்பிக்க வேண்டும். தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரொம்ப சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. காரணம் இருக்கிறது. நமக்கு எழுதப்பட்ட விதி, அந்த கால நியதி தத்துவத்தின்படி இறைவன் நமக்கு எவ்வளவு காலம் கொடுத்தார் என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் இறைவனை வழிபட்டால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் சான்றோர்கள் வாக்கு உறுதியாக்குகிறது. சிவபெருமானை வழிபடும் பொழுது மனதிலே இன்பம் உண்டாகும், அது மகிழ்ச்சியை உண்டாக்கும் அப்படிங்கிறது சான்றோர்களுடைய வாக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய சான்றோர் பெருமக்கள் எல்லாம் கூறுவது, சைவ சித்தாந்தம் நமக்கு போதிக்கும் அனைவரும் கூறுவது அதுதான். இளமையிலே இறைவனை தேட ஆரம்பியுங்கள் அப்படின்னு சொல்வதற்கான காரணம், வாழ்கின்ற கொஞ்ச நாள் மட்டும் இறைவனை உணர்ந்து அந்த ஆனந்த நிலையில இருப்பதை விட வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் அவ்வாறே இருப்பது சிறப்பு அப்படிங்கிறதுனால தான் ஆசிரிய பெருமக்கள் அவ்வாறு கூறுகிறார்கள். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இறைவனை வழிபடுவதற்கு நேர காலத்தை யோசித்து கொண்டு இருக்க வேண்டாம். ஏன்னா எந்த நேரத்திலையுமே நம்ம இறைவனை நினைத்து கொண்டு இருக்கிறோமானா கிடையாது. நம்மளுக்கு நேரம் இல்லைன்னு சொல்றதுக்கு மனசு இருக்கும். ஆனால் யோசிச்சு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்ம நேரம் ரொம்ப சாதாரணமாக இருக்கும். அதெல்லாம் பொன் போன்றது இல்லையா, நம்மளுக்கு எந்த வேலையுமே இருக்காது. அந்த வேலையப்ப கூட இறைவனை நம்மால் நினைக்க முடியவில்லை, அந்த நேரத்தில் கூட நம்மால் இறைவனை நினைக்க முடியவில்லை என்றால் வேறு எப்போது நினைக்கப் போகின்றோம்? நம்ம எப்படி நம்மளை வந்துட்டு சொல்லிக்கிறோன்னா, எப்போவுமே நாங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு வேலையிலே இருக்கோம், எங்களுக்கு ஓய்வு நேரமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஓய்வு நேரங்கிறது எதை குறிப்பிடுவது? படம் பார்க்குற நேரம் இருக்குது, கேளிக்கைகளில் ஈடுபடுவதற்கு நேரங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி வீணே செலவழிப்பதற்கெல்லாம் நேரங்கள் இருக்கிறது என்னும் போது இறைவனை மனதார ஒரு பத்து நிமிடம் உட்கார்ந்து தியானம் செய்வதற்கு நேரமில்லை என்பது சாக்கு போக்கல்லவா? நாம் செய்வது சாக்கு போக்கல்லவா? யோசித்து பாருங்கள். நமக்கு நேரம் இல்லைன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து நிமிடம் கூட நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து வழிபடுவதற்கு இல்லைன்னா அது பொய்யா மெய்யா அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு செய்யணும். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது. அந்த நேரத்தை இறைவனை தேடுவதற்காக அல்லது நம்மை தேடுவதற்காக நாம் செலவழிக்க விரும்புவதில்லை. இந்த உலகியல் இன்பங்களிலே நாம் நம்மை ஆட்படுத்தி கொள்கின்றோம். அதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும், அதிலே நாம் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமே தவிர இறைவன் பற்றிய தேடுதலோ அல்லது நம்மை பற்றிய தேடுதலோ நம்மிடம் இருப்பது இல்லை. அந்த இடத்துல தான் எல்லாமே ஒரு குழப்பமான மனநிலைக்கு நாம் வந்து விடுகின்றோம். சிவபக்திங்கிறது உயரியது, ரொம்ப அரிதினும் அரிதானது. சொல்லப்போனால் நிறைய சான்றோர் பெருமக்கள், அதிலே அனுபவம் பெற்றவர்கள் தனது நூலின் வாயிலாக இன்னதை செய்தால் இது நடக்கும் என்பதை இயற்றியிருக்கிறார்கள். அப்படிங்கும் போது அதெல்லாம் மெய்யுரை.
அதை நாம் உணர்ந்து கொண்டு அதன் வழியே நடக்கும் போது அதற்கான அனுபவங்கள் நமக்கு கிடைக்கக்கூடும். ஆனால் அவ்வனுபவ அந்த அனுபவங்கள் எதுவுமே இல்லாமல் நாம் வெறுமனே ஒரு வாழ்க்கை வாழ்கின்றோம் என்றால் அந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் என்பது இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வாழ்கின்ற பொழுதே வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்றால் இளமையிலே இறைவனை தேட வேண்டும், தேட ஆரம்பிக்க வேண்டும். அதே போல எது நடந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக அணுக வேண்டும். வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மனதை பக்குவப்படுத்துவதற்கு. வழிபாடு செய்வது என்பது மனதை பக்குவ நிலைக்கு கொண்டு செல்வதற்கு. அந்த வழிபாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப அமைதியானதாக இருக்கணும், ரொம்ப பொறுமையானதாக இருக்கணும். ஏன் இந்த அமைதி பொறுமை அப்படின்னு ரெண்டு விஷயத்த சொல்கிறோன்னா, எந்த இடத்துல அமைதியாக அந்த வழிபாடு நடத்தப்படுகிறதோ அந்த இடத்தில் ஒரு தெளிவு அப்படிங்கிறது இருக்கும். எந்த இடத்தில் பொறுமையாக வழிபாடானது நடைபெறுகிறதோ அவ்விடத்தில் தெய்வம் நிலைத்திருக்கும். அவசர அவசரமாக நாம் செய்கின்ற வழிபாடு, ஏனோ தானோ என்று நாம் செய்கின்ற வழிபாடு அப்படிங்கிறது நம்ம அந்த வழிபாட்டை செய்யாமலே இருந்துடலாம். தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சஞ்சலமில்லாமல் மன அமைதியுடன் நம் வழிபாட்டை செய்யும் பொழுதுதான் நம் வழிபாட்டிற்கு ஒரு பிரயோஜனம் அப்படிங்கிறது இருக்கும். மாறாக அவசர கதியிலே செய்கின்ற வழிபாடு முற்று பெறாததாகத்தான் இருக்கும். இந்த கடமைக்கு வழிபாடு செய்வோம் இல்லையா, காலையில் எந்திரிச்சமே ஒரு அஞ்சு நிமிஷம் சாமிக்கிட்ட நின்றுட்டு போக சொன்னாங்க, போய் நிற்போம். தீபாராதனை காட்ட சொன்னாங்க, காட்டுவோம். சாம்பிராணி கொடுக்க சொன்னாங்க, கொடுப்போம். மந்திர ஜபம் செய்ய சொன்னாங்க, செய்வோம். அப்படின்னெல்லாம் இருக்கவே கூடாது. வழிபாடு அப்படிங்கிறது மனம் லயித்து செய்ய வேண்டிய ஒன்று. உயிரானது அந்த இடத்திலே இறைவன் மீது ஒன்றி நின்று நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அதுதான் உண்மையான வழிபாடாக இருக்கும். அப்படிப்பட்ட வழிபாட்டை நம்ம எப்படி பண்ணக்கூடாதுன்னா அவசர அவசரமாக பண்ணக்கூடாது. அதே போல் பலன்களை அவசர அவசரமாக எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம வேணா இன்னைக்கு வேகமாக நகரக்கூடிய உலகத்திலே இருக்கலாம். ரொம்ப ஓடுறாங்க ஐயா, வேகமாக ஓடுறாங்க, எல்லாருமே சீக்கிரமாக வந்துடணும்னு நினைக்கிறாங்க. பணம் ஒரே நாள் ராத்திரியில் கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க, எல்லாமே சீக்கிரம் சீக்கிரமாக நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படிங்கிற மாதிரி இறைவனையும் நம்ம அந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது. முதல்ல இந்த மாதிரியான எதிர்பார்ப்புடன் இறைவனை வழிபடுவதும் பலன் தராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்போ எல்லாமே இப்படியே வந்துட்டு நம்ம நிபந்தனைகள் விதித்து கொண்டே போனால் பின்ன எப்போ தான் இறைவனை வழிபடுவது, எப்படி தான் வழிபடுவது, எப்போது தான் இறைவனை உணர்வது அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே வரும். கண்டிப்பாக நீங்கள் கேட்கின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதில் தெளிவாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எல்லாமே அவசர கதியில் நடக்கிறது. இந்த இறைவனை உணர்தலும் அவசர கதியில் நடக்க வேண்டும் என்றால் அது சாத்தியமில்லாத ஒன்று. நிதானத்துடன் பொறுமையாக அன்பு வயப்பட்ட மனது, எவ்வளவு காலம் எவ்வளவு நேரம் என்றெல்லாம் யோசிக்காத மனது ஒருவருக்கு இருக்கிறது, அவர்கள்தான் வழிபாட்டிற்கு ஏற்றவர்கள். அவர்களுக்குத்தான் இறைவன் அனுகிரகம் செய்கின்றார். நம்ம ஒரு மந்திரத்தை ஒரு பத்து தரக்க ஒரு ஐம்பது தரக்க சொல்லணும் அப்படின்னா அதில் ஆகக்கூடிய காலங்களை பற்றி நாம் யோசிக்கவே கூடாது. அந்த மந்திரத்தை உணர்ந்து உயிரில் லயத்து நாம் சொல்ல வேண்டும். அதுதான் முக்கியம். நம்ம நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா நூற்றி எட்டு முறையில் எத்தனை முய எத்தனை முறை வந்து அந்த உயிருடன் கலந்து அந்த மந்திரமானது சொல்லப்பட்டது, அந்த சொல்லும் வார்த்தைகளிலே உயிர் எவ்வளவு நேரம் நிலை கொண்டது அப்படிங்கிறது தான் முக்கியம். வாய் மட்டும் மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. வாய் மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தா அது கணக்கு கிடையாது. அந்த வார்த்தைகளிலே உயிர் லயித்திருக்க வேண்டும், ஒன்றி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கு மதிப்பு. அப்படி ஒன்றி அந்த நூற்றி எட்டு முறையை நாம் ஜெபிக்கின்றோம், அல்லது எத்தனை முறை சொல்கிறார்களோ அத்தனை முறை நாம் ஜெபிக்கின்றோம் அப்படிங்கும் போது தான் அந்த வார்த்தைக்கு உயிரா உண்டாகிறது, அந்த மந்திரத்திற்கு உயிர் உண்டாகும். அப்பொழுதுதான் நமக்கு அதற்கான முழுமையான பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வழிபாட்டை செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மாறாக அவசர கதியிலே நாம் செய்கின்ற வழிபாடு எப்பொழுதும் பலன் தருவதாக இருக்காது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।